தமிழர்களின் number 1 choice Tamil matrimony.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
திருமண தடை அப்படிங்கிறது யார் யாருக்கெல்லாம் வரும் சார்?
அதில் இப்போ 2ஆம் இடத்துல உங்களுக்கு கேது உட்காந்துருக்கு அப்படின்னா நம்ம உங்களுக்கு திருமணத்தை தடை பண்ணும். சனி உட்காந்துருக்கு அப்படின்னா தடை பண்ணும். ராகு உட்காந்துருக்கு அப்படின்னா தடை பண்ணும்.
கண்டிப்பா திருமணம் வந்து உங்க வாழ்க்கையில உங்க வீட்லயும் நடக்கும் அப்படின்னா அது என்ன பரிகாரம்?
நம்ம வயசில் ஒரு மூத்த பொண்ணை நம்ம ஒரு கல்யாணம் பண்ணணும்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா 100% கல்யாணம் நடந்துரும் மேடம். கெட்ட சாதகம், இது செவ்வாய் சாதகம்னு சொல்லிடக்கூடாது மேடம். இப்போ எனக்கெல்லாம் 4ல செவ்வாய் தான் மேடம் இருக்குது. எனக்கெல்லாம் லவ் மேரேஜ் சீக்கிரமே கல்யாணம் ஆயிடுச்சு மேடம்.
அந்த என்கேஜ்மெண்ட் வரைக்குமே வந்துரும், திடீர்னு அந்த திருமணம் நின்னுடும்.
பர்டிகுலர் டயத்தில் கல்யாணமே பிளான் பண்ணிக்க மாட்டாங்க. சப்போஸ் வந்து ரிஷபலக்கணமாக பிறந்திருக்காங்க அப்படின்னா இப்போ ராகு வந்து 7ல் உட்காந்துருக்கு அப்படின்னா ராகு காலத்தில் தான் கல்யாணம் பண்ணணும். பொருளாதாரத்தில் எவ்வளோ நலிவடைஞ்சிருந்து ஒரு 10,000 ரூபாயை வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணால் அவன் மிகப்பெரிய கோடி சொன்னாங்க. அந்த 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 நேரத்தை மட்டும் கரெக்டாக கால்குலேஷன் பண்ணி நம்ம கல்யாணமோ தொழிலோ பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். சொன்னால் 100% நான் சொன்ன டயத்தில் பர்டிகுலர் கல்யாணமாக குழந்தையா இல்லை ஒரு பொருளாதார பிரச்சனை எல்லாமே அந்த சொன்ன டயத்தில் நடக்கும் மேடம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல aanmeegam சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு வாழ்வியல் ஜோதிடர் கே அண்ணாமலை அவர்கள் இணைஞ்சிருக்கிறாரு. அவர்கிட்ட ஜோதிடத்தை பத்தி நிறைய விஷயங்களையுமே கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கேன் மேடம்.
இப்போ இந்த காலத்துல திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பெரிய தடையா தான் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கு. எனக்கு 30 வயது ஆயிடுச்சு, ஆனா இன்னும் திருமணம் நடக்கல. 35 வயது ஆயிடுச்சு, இன்னும் திருமணம் நடக்கலன்னு நிறைய பேருமே இந்த ஒரு விஷயத்துக்காக தேடிக்கிட்டு இருக்காங்க. திருமண தடை அப்படிங்கிறது யார் யாருக்கெல்லாம் வரும் சார்?
திருமணங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 2, 7 சம்மந்தப்பட்ட விஷயம் மேடம். அதில் இப்போ 2ஆம் இடத்துல உங்களுக்கு கேது உட்காந்துருக்கு அப்படின்னா நம்ம உங்களுக்கு திருமணத்தை தடை பண்ணும். சனி உட்காந்துருக்கு அப்படின்னா தடை பண்ணும். ராகு உட்காந்துருக்கு அப்படின்னா தடை பண்ணும் நம்ம திருமணத்தை. சப்போஸ் அந்த திருமணமே நடக்குது அப்படின்னா ஒரு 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 பெரிய ஒரு பிரச்சனை வந்து ஒரு கலவரத்தில் தான் அந்த திருமணமே நடக்கும். அதே மாதிரியே 4ல் செவ்வாய் இருந்தாலும் திருமண தோஷம்பாங்க. அதே மாதிரியே அதே இடத்துல 2ல் கேது இருக்குது, 4ல் செவ்வாய் இருக்குது, இல்லை 7ஆம் இடத்துல வந்து ஒரு சனி இருக்குது, ராகு இருக்குது, தொடர்பற்ற ஆளுகளுக்கும் சீக்கிரமே கல்யாணம் ஆகும் யோகமும் இருக்குது. அப்போ இதுக்கு பரிகாரமாக நம்ம ஒரு சில விஷயம் இருக்குது. இந்த கல்யாணமே நம்ம தடையாகுது அப்படின்னா அதுக்கு ஒரு சில பரிகாரம் இருக்குது. அதுவே கேது இப்போ 2ல் இருக்குது அப்படின்னா அது வந்து எந்த சுபத்துவமான வீட்டில் இருக்கா, இல்லை யார் குரு சுக்கிர பார்வை இருக்கா, இதெல்லாம் இந்த ஒரு கனெக்ட் பண்ணணும். அதே மாதிரிக்கே இப்போ வந்து 7ஆம் இடத்துல சனி உட்காந்துருக்கு அப்படின்னு வைங்களேன், இப்போ நமக்கு வந்து கல்யாணத்தை தடை பண்ணும். அப்போது வயசு 30, 35 இது மாதிரிக்கே ஒரு கால்குலேஷன் போயிட்டுருக்கும். அப்போ நமக்கு வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த வயசே ஆனாலும் ஒரு சில பேர் இப்போ என்ன பண்ணுவாங்க, சரி வயசாயிருச்சுன்னு சொல்லிட்டு அந்த இளமையான பொண்ணே இப்போ பிளான் பண்ணுவாங்க. சரி நம்ம வயசு தான் ஆயிருச்சே, இப்போ 7ஆம் இடத்துல சனி இருக்குன்னு வைங்களேன், அப்போ நம்ம வயசு ஆயிருச்சு அப்படிங்கிறது அதே இதில் வந்து நமக்கு மென்டாலிட்டியில் நம்ம பொண்ணு பக்கம் இப்போ 35 வயசு ஒரு மாப்பிள்ளை இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு ஒன்றில் ஒரு 34 வயசு பொண்ணு இருந்தால் கூட ஓகே அப்படிங்கிறத பார்க்க மாட்டாங்க. சப்போஸ் 30 வயசு 25 வயசு இப்படி பார்ப்பாங்க. அப்போ அந்த சனி என்ன பண்ணும் அப்படின்னா, அதோட பரிகாரமே என்ன பண்ணும் அப்படின்னா, சில பேர் என்ன பண்ணுவாங்க, கோயிலுக்கு போங்க, விளக்கு போடுங்க, அது மாதிரிக்கே ஒரு பரிகாரத்தெல்லாம் சொல்லுவாங்க. நம்ம என்ன சொல்கிறோன்னா, சனி 7ஆம் இடத்துல இருந்து நம்ம கல்யாணத்தை தடை பண்ணுது. சப்போஸ் சனி தசை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா, நம்ம ஒரு ஆணாக இருக்கோம் அப்படின்னா, நம்ம வயசில் ஒரு மூத்த பொண்ணு, அதாவது 1 மாதமோ 2 மாதமோ 3 மாதமோ நம்ம வயசில் ஒரு மூத்த பொண்ணை நம்ம ஒரு கல்யாணம் பண்ணணும்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா 100% கல்யாணம் நடந்துரும் மேடம். அது வந்து இப்போ அந்த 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 தாட்டு வர்ற வரைக்குமே இப்போ பாருங்கள், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 28 வயசுலேருந்தே பொண்ணு தேடிக்கிட்டே இருப்பாங்க. வயசு 35 வயசு ஆயிரும். அப்போ என்னடா இனிமேல் கல்யாண வாழ்க்கைங்கிறது விரக்தி பண்ணவே வைக்கும். அப்போ நம்ம ஒரு சரியான ஒரு அஸ்ட்ராலஜி கிட்ட நம்ம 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 இப்போ நம்மளோட ஜாதகத்தை பரிசீலனை பண்ணி, இது இல்லை, நீ வந்து இப்போ 28 வயசு மாப்பிள்ளை, ஆனால் இப்போ வேறு ஆள்கிட்ட பார்த்தோம்னா இது உனக்கு தோசமாக, உனக்கு லேட்டாக அங்கே கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சப்போஸ் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இப்போ 28 வயசு உன்னைய விட இப்போ வந்து இப்போ 28 வயசு அப்படின்னா உன்னைய விட 2 மாதம் 3 மாதம் 6 மாதமோ மூப்பான பொண்ணாக இருந்தாலும் சரி, இல்லையா சில பேர் கல்யாணம் பண்ணி விவாகரத்தான பொண்ணாக இருக்கும், அது மாதிரிக்கே ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணோம்னா அது அந்த மனநிலைக்கு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம மாறணும்னா இதெல்லாம் உடனே சீக்கிரம் நடந்துடும். இதெல்லாம் வந்து அவங்க என்ன பண்ணணும்னா, இது வந்து அவங்க குடும்பத்தில் ஃபஸ்ட்டு உடனே வந்து ஒத்துக்கிற மாட்டாங்க. இப்போ நம்ம குடும்பத்தில் வந்து நமக்கு உடனே ஒத்துக்கிற மாட்டாங்க. அப்போ ஒத்துக்கிற மாட்டாங்கிற பட்சத்தில் நம்ம அடுத்தடுத்து அவங்க வரணும் தேடிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நம்ம ஏஜ் போயிட்டே இருக்கும். இதோட பரிகாரம் இது இப்படி செயல்பட்டோம்னா மட்டும்தான் அதோட கல்யாண யோகங்கள் வந்து சிறப்பாக இருக்கும். அது மாதிரி 2ல கேது இருக்குது, சுவர் பார்வையாக இருந்து பட்டுச்சுன்னா சீக்கிரமே கல்யாணம் ஆயிரும். சப்போஸ் இல்லை நீ இது இருக்குது அப்படின்னா, ஸோ ஒரு சில விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அந்த கேது தசை இல்லைன்னா கேது புத்தி நடக்கும்போது வரணும் தேடணும் அப்படின்னா 100% கல்யாணம் நடக்கும்.
இப்போ சில பேர் சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம் சார், இந்த செவ்வாய் ஹோரைகள்ல, வெள்ளி ஓரைகள்ல, சனி ஓரைகள் எல்லாம் வந்து விளக்கு போட்டா கண்டிப்பா திருமண தடை அப்படிங்கிறது நீங்கிடும்னு நிறைய பேர் சொல்றாங்க. அந்த விஷயங்கள்லாம் எந்த அளவுக்கு உண்மை சார்? நீங்க திருமணத்துக்கு நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருப்பீங்கல்ல, அந்த ஒரு சில பரிகாரங்களை பத்தி இன்னைக்கு பேசுவோமா?
ஆமாம் மேடம். இப்போ வந்து இப்போ செவ்வாய் ஓரையில் போகிறாங்கன்னா செவ்வாய் தோசை 4ல் செவ்வாய் இருக்குது அப்படின்னா செவ்வாய் தோசை அது எந்த பாதத்தில் இருக்குன்னு பார்க்கணும் மேடம். பொதுவாகவே செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கல்யாணத்தை இந்த இந்த வந்து கெட்ட சாதகம், இது செவ்வாய் தோஷ சாதகம்னு சொல்லிடக்கூடாது மேடம். இப்போ எனக்கெல்லாம் 4ல் செவ்வாய் தான் மேடம் இருக்குது. எனக்கெல்லாம் லவ் மேரேஜ் சீக்கிரமே கல்யாணம் ஆயிடுச்சு மேடம். அப்படி தான் இப்போ என்னோட ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சாதாரண ஒரு ஒரு அஸ்ட்ராலஜர் பார்க்குறா அப்படின்னா இது தோஷம் உள்ள ஜாதகம் அப்படின்னே சொல்லுவாங்க. எனக்கு 26 வயசில் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு மேடம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த அந்த கிரகம் எந்த வீட்டில் இருக்குங்கிறது ரொம்ப முக்கியம் மேடம். இப்போ அதெல்லாம் சும்மா இப்போ யதார்த்தமாக சாதகத்தை மட்டும் பார்த்துட்டு இது சில பேர்லாம் ஜாதகத்தை ஒரு பிரித்து பார்த்த உடனே மூடி வச்சிருவாங்க. இது இந்த ஜாதகத்தை தொலை வேணாம் வேணாம் இதுக்கு வேணாம் ஒதுக்குவாங்க. அதுதான் விபரீத ராஜயோகம் உள்ள ஜாதகம்லாம் இருக்கும். அதுக்குள்ளே அவ்வளோ ரகசியம் இருக்கும். இப்போ அப்படிலாம் வந்து ஒருத்தர் வந்து சும்மா ஒரு சில பேர் இப்போ ஜாதகத்தை திறந்த உடனே பிரைட்டாக இருக்கும், எந்த கிரகமும் மறையாது, அருமையாக இருக்கும். ஜாதகத்தை வெளியில் பார்க்கும்போது பளபளன்னு இருக்கும். உள்ளே போய் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா அவனுக்கு உண்மை அது இப்போ நடக்க வேண்டிய தசை ஒரு 60 வயசு வரைக்கும் இருக்குன்னு வைங்களேன், அது நடக்க வேண்டிய நேரம் நடக்கவே நடக்காது. 60 வயசுக்கு அப்புறம் அவனை வந்து வெளியில் பார்க்க சூப்பராக இருக்கும். ஆனால் நடக்க வேண்டிய தேசம் பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி தசை நடக்கும், 12ஆம் தேதி தசை நடக்கும், அதுவுமே பார்த்தீங்கன்னா அசுவ ஒரு வீட்டில் இருந்து தசை நடத்துவார். இது மாதிரி ஒரு அமைப்புக்குள்ள போய் மாட்டிக்கிறோம். அப்போ அப்படி இருந்து என்ன பலன்? 60 வயசுக்கு அப்புறம் யோகம் வந்து என்ன இருக்குது? பார்க்க பல பலன் இருக்குது. அது மாதிரியே சில சாதம் இப்படி தூக்கிலாம் மூடிலாம் வச்சிருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. இப்போ என்னோட ஜாதகத்தை தூக்கிலாம் வைப்பாங்க.
ம்.
அப்போ அது மாதிரி ஒரு அமைப்பே வந்து தப்பு.
ம்.
இதுக்குள்ளே போய் தான் அந்த ஜோதிடர் தேடலை, என்னோட ஜோதிடர் தேடலை இது ஏன் இப்படி அப்படி இல்லை அப்படிங்கிறது தான் என்னோட கான்செப்ட். இன்னைக்கு நான் ஜோதிடம் பார்க்குறேன் அப்படின்னா இதெல்லாம் எதுக்கு அப்படிங்கிறது என்னோட கொஸ்டின் மார்க் தான் இது. அது 4ல் செவ்வாய் இருக்குது அப்படின்னா செவ்வாய் ஓரையில் பண்ண சொல்லுவாங்க, அது கிடையாது. அதே என்ன பண்ணணும்னா அந்த கிரகம் யாரோட தொடர்பு பட்டு இருக்கோ அந்த தசா புத்தியில் கல்யாணம் பண்ணணும். இப்போ நீங்கள் வந்து இப்போ செவ்வாய் தசை, இப்போ செவ்வாய் 7ல் இருக்குது, 7ல் இருந்தாலும் செவ்வாய் தோஷம்னு சொல்லுவாங்க. சப்போஸ் அந்த செவ்வாய் திசையில் இல்லைன்னா செவ்வாய் புத்தியில், செவ்வாய் திசையில் வர செவ்வாய் புத்தியில் நீங்கள் ஒரு இப்போ வரன் தேடுனீங்க அப்படின்னா 100% கல்யாணம் நடக்கும்.
ஓ.
இதுதான் அதிலோட பர்டிகுலர் டைமே. சப்போஸ் அதில் ஒரு கேது உட்காந்துருக்கு, அதே மாதிரி அந்த அந்த டயத்தில் அந்த கேது புத்தியில் கல்யாணம் நடத்தினா கல்யாணம் நடக்கும்.
ம்.
இவங்க வந்து அந்த டயத்தெல்லாம் விட்டுருவாங்க. இப்போ நம்ம ஊர்லலாம் எப்படின்னா குருவை மட்டும்தான் சுபராக எடுத்துக்கிறாங்க. குருவை மட்டும்தான் சுபர் கிரகம் அப்படி கிடையாது. ஒரு ஒரு லக்கணத்துக்கும் ஒரு ஒரு அவயவம் இருக்குது. இப்போ மிதுனம் கன்னிக்கு வந்து குரு வந்து உயிரே பறிச்சிடுவார், மாரகாலத்தையும் செய்வார். அது மாதிரி இருக்கும்போது நமக்கு அப்படி அந்த கான்செப்டில் நம்ம ஒரு ஜாதகத்தை வந்து தப்பான ஜாதகம் அப்படின்னு சொல்லிட முடியாது. அந்த எந்த நேரத்தில் இப்போ 7ல் எந்த கிரகம் இருக்கோ அந்த தசா புத்தியில் நம்ம நடத்தணும், கல்யாணம் நம்ம வரணும் தேடணும் அப்படின்னா மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பெண்ணாக இருந்தால் நல்ல ஒரு ஆண் வரன் அமையும், அதே மாதிரி ஆணாக இருந்தால் பெண் அமையும். அதே அந்த பர்டிகுலர் டயத்தில் மட்டும்தான் மேடம் பண்ணணும். அதை
இப்போ சில திருமணங்களை நம்ம பார்த்திருப்போம் சார், இந்த என்கேஜ்மெண்ட் வரைக்குமே வந்துரும், திடீர்னு அந்த திருமணம் நின்னுடும். அதே மாதிரி மணமேடை வரைக்கும் போயெல்லாம் சில திருமணங்கள் நின்னு இருக்கு. திருமணம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அதுக்கு காரணம் கர்மா அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
இல்லை கர்மாலாம் இருக்குது மேடம். ஆனால் திருமணம் தடைபடுறது பற்றியில அது வந்து சரியாக வந்து அவங்க அந்த பர்டிகுலர் டயத்தில் கல்யாணமே பிளான் பண்ணியிருக்க மாட்டாங்க.
ம்.
கல்யாண யோகம்னு ஒன்று இருக்குது மேடம். இப்போ ராகு காலத்தில் ஒரு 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 மிதுனம் கன்னி லக்கணமாக பிறந்திருக்காங்க, சப்போஸ் வந்து ரிஷப லக்கணமாக பிறந்திருக்காங்க அப்படின்னா இப்போ ராகு வந்து 7ல் உட்காந்துருக்கு அப்படின்னா ராகு காலத்தில் தான் கல்யாணம் பண்ணணும். ராகு திசையில் ராகு புத்தியில் கல்யாணம் பண்ணலாம். சப்போஸ் குரு தசை நடக்குதா, குரு தசையில் ராகு காலத்தில் கல்யாணம், ராகு புத்தியில் கல்யாணம் பண்ணலாம். இது மாதிரி தான் நம்ம வரன் தேடணும். இவங்க என்னன்னா யாருமே வந்து அதை பார்க்குறதே கிடையாது.
ம்.
குரு வந்து 11ல் இருக்கா, கோச்சார பலன் இல்லை, குரு 11ல் இருக்கா, குரு 9ல் இருக்கா, இப்படி தான் வந்து நம்ம பலன் பார்த்து இந்த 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 குரு பேச்சு வருதுப்பா உங்களுக்கு இந்த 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 ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் வரன் தேடலாம் அப்படின்னு தேடுவாங்க. ஆனால் அந்த குரு பேச்சில் நடக்காது கல்யாணம்.
ம்.
அது என்னன்னா நம்ம ஜுவசாதகமும் அதுக்கு வந்து ஒத்துழைக்கணும்ல. அப்போ எந்த பாவகிரகம், அப்போ சனி நடத்தினாலும் சரி, கேது ராகு கேது நடத்தினாலும் சரி, இல்லை 8லேருந்து ஒரு கிரகம் நடத்திக்கிட்டு தசை நடத்திருந்தாலும் அது பர்டிகுலர் தசா புத்தி இருக்குது மேடம். அந்த நேரத்தில் நம்ம வந்து வரன் தேடணும்னா மட்டும்தான் நமக்கு ரொம்ப அந்யூன்யமாக உள்ள மாப்பிள்ளையோ பெண்ணோ வந்து அமையும். இல்லை நீங்கள் வந்து நீங்கள் வந்து சும்மா கோச்சார பலனை வச்சு நீங்கள் வந்து குரு நல்ல இடத்துல இருக்குது, நீங்கள் இந்த நேரத்தில் ஒரு வருஷத்தில் கல்யாணம் ஆயிரும் உங்களுக்கு, நீங்கள் கண்டிப்பாக கல்யாணம் ஆயிரும் நீங்கள் தேடுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். நேற்று முதற்கொண்டு ஒரு ஜாதகம் பார்த்தேன்.
இதே தான் அவங்க வந்து இப்போ வந்து சூரிய திசையில் சனி புத்தி ஓடிக்கிட்டு இருக்கு, வரன் தேடிக்கிட்டே இருக்காங்க. நெருங்கி 1.5 வருஷமாக தேடுறாங்களாம்.
ம்.
பெங்களூர்லேருந்து ஒரு கால் வந்துச்சு, தேடுறாங்களாம், வரனே அமையலை. குடும்பத்துக்குள்ளே ஒரு சில பிரச்சனை வந்திருக்கு. இந்த பொண்ணு லவ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டேன், இல்லைம்மா நீங்கள் லவ் பண்ணுறீங்க, இனிமே தான் அந்த காலகட்டம் வருது, இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள கண்டிப்பாக நடக்கும், உங்கள் சாதத்தை தோஷம்னு சொல்லியிருப்பாங்களமே அப்படின்னு சொன்னேன்.
ம்.
அந்த அம்மா ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குது. நேற்று கால்ஸ் பண்ணாங்க, ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குது. உங்கள் தோஷம், ஆமாம் சார் தோஷம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு 7ல் சனி ராகு இது எல்லாம் தொடர்பு கொண்டு இருக்கு. 4ல் செவ்வாய் கேது இணைவு. செவ்வாய் வந்து பலம் பெற்றிருக்கு. மேச ராசி துலாம் லக்கணம், லக்கணத்தில் சுக்கிரன். அப்போ அது வந்து ராசி நல்லா பலம் பெற்றிருக்கு, லக்கணமும் நல்லா பலன் பெற்றிருக்கு. ஆனால் இது வந்து தோஷமுள்ள ஜாதகம்னு சொல்கிறாங்க.
ம்.
இல்லைம்மா இது வரைக்கும் நடந்தது இப்படி தான் நடந்திருக்கும், உனக்கு இனிமேல் ஒரு வருஷத்தில் 100% நடக்கும். ஆனால் கல்யாணங்கிறது எப்படி பண்ணாலும் ஒரு கலவரத்தில் முடியும். ஆனால் நீ நினச்ச மாப்பிள்ளையே நீ சரி பண்ணி கல்யாணம் பண்ணிடுவேன். அப்படி தான் இது. ஏன்னா இது வரைக்கும் கடந்த காலப்ப அது என்ன நம்ம என்கிட்ட மேக்ஸிமம் வரன்னு வர்றதே அவங்க ஒரு பாசிட்டிவாக நடக்க போகணும்னு தான் நமக்கிட்டே வரும். இல்லைன்னா ஒரு பெரிய ஒரு கண்டத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு சில அறிவுரைக்காக நம்மகிட்ட வரும். என்கிட்ட வந்து அஸ்ட்ராலஜி, என்கிட்ட வந்து ஜாதகம் நான் அஸ்ட்ராலஜியில் பார்த்துருக்கேன் அப்படின்னா இது மாதிரி ஒரு அமைப்பு தான் வரும். இப்போ அதுக்கு அது மாதிரி விஷயத்தை சொன்னோன்னே அந்த பொண்ணு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் 2 ஜாதகத்தை அனுப்பியிருக்கு. இப்போ இன்றைக்கி நான் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கேன் 3 மணிக்கு மேலே.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி திருமணம் அப்படிங்கிறதுக்கு அந்த காலம் நேரம் முக்கியம்னு சொன்னீங்க சார். பிரம்ம முகூர்த்தத்துல மோஸ்ட்லி திருமணம் செய்வாங்க, அதே மாதிரி நல்ல நேரத்துல பண்ணுவாங்க. இந்த ரெண்டு நேரங்கள்ல மட்டும்தான் திருமணம் பண்ணுமா, இல்ல ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஏத்த மாதிரி ஒவ்வொரு அந்த நேரம் காலம் அமையுமா?
பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறது ரொம்ப நல்லது மேடம்.
ம்.
பட் இருந்தாலும் நம்ம ஜீவசாத்தில் என்ன கர்ம அனுபவிக்க வந்திருக்கோமோ அது பெண்ணால் இப்போ ஒரு திருமணத்தில் ஒரு தடைப்பற்று விவாகரத்தாகி இல்லை ஒரு மனைவி இருந்து இல்லை கணவன் இறந்து ஒரு வாழ்க்கை நடத்துகிறாங்க அப்படின்னா அதெல்லாம் கர்மா தான்.
ம்.
நம்ம வந்து அது அப்போ அதெல்லாம் வந்து நம்ம ஜீவசாதத்தை நீட்டாக பரிசீலனை பண்ணி 2 ஜாதகத்தையும் பொருத்தத்தை மட்டும் பார்க்காம வாழ்க்கையில் அடுத்து வர்ற ஒரு 40 வருஷம் 35 வருஷம் வந்து கண்டினியூவாக அவரோட தசை நல்ல நேரத்தில் இருக்கா, பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைவாங்களா, இப்படிலாம் பார்த்து தான் மேடம் ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி ஆணுக்காக இருந்தாலும் அப்படி தான் மேடம். இப்போ இல்லை எப்படின்னா ஒரு மனிதனோட வாழ்க்கையில் 3 ஸ்டேஜ் மேடம். பிறப்பு மேடம், நம்ம தாய் தகப்பன் என்ன கர்மா பண்ணியிருக்கோமோ அதுபடி பிறக்கிறோம். ஒரு பணக்கார வீட்டு குழந்தையா பிறந்தோம் அப்படின்னா பணக்கார வீட்டாவே வாழ்வோம். சப்போஸ் 2வது ஸ்டேஜ் 7ஆம் இடம் மனைவி. மனைவி வந்ததுக்கப்புறம் லைஃப் மாறும். நிறைய பேர் நீ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கேன், இதுக்கப்புறம் இது இந்த எனக்கு என் பொண்டாட்டி வந்ததுக்கப்புறம் என் லைஃபே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு, நிறைய பொருளாதாரத்தில் இருக்கும். 3வது குழந்தை, என் குழந்தை பிறந்துச்சு, என் வாழ்க்கை ரொம்ப டெவலப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். இந்த 3 ஸ்டேஜ் மேடம். இந்த 3 ஸ்டேஜ் யாருக்குமே கிடைக்காது மேடம்.
ம்.
இந்த 3 ஸ்டேஜ் வந்து ஒரு மனிதனுக்கு கிடைச்சா அவன் வந்து மிகப்பெரிய மகான், அவன் வந்து கொடுப்பனை, அவன் தான் வந்து கோடீஸ்வரன். அது மாதிரி அமைப்பாக இருக்கும். 100% வந்து ஃபஸ்ட்டு இருக்காது, அதிகமாக இருக்காது. நம்ம நல்ல ஒரு பணக்கார தாய் தகப்பன் வயிற்றுல பிறந்தங்கிறது இருக்காது. 2வது ஸ்டேஜ் மனைவி வந்திருக்க யோகம் இருக்கிறதுக்கு குழந்தை, இது எல்லாமே நம்மளோட சொந்த ஜாதகத்திலே இருக்கும்.
இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு இப்போ ஒரு 5 வயசில் நம்ம பிள்ளையோட ஜாதகம் பார்க்குறோம். இவர் எப்பப்போ வளர்ச்சி ஆவார், மனைவி வந்ததுக்கப்புறம் யோகம் வருமா, குழந்தை பிறந்ததுக்கப்புறம் யோகம் வருமா, நம்ம ஒரு சாதாரண குடும்பத்தில் நம்ம பிறந்திருந்தாலும் இதெல்லாம் நம்ம சொந்த ஜாதகத்தில் இருக்குது. இதெல்லாம் பரிசீலனை பண்ணி அந்த பர்டிகுலர் இப்போ தொழில் பண்ணணுமா, அந்த தொழில் பண்ணுற டைம்னு ஒன்று இருக்குது. 10 கர்மா, அந்த அந்த 10ஆம் அதிபதியோட தசை புத்தி நடக்கும்போது இல்லை அந்த 10ஓட கிரகம் அந்த நம்ம தொடர்பு கொள்ளும்போது மட்டும் தொழில் பண்ணோம்னா மட்டும்தான் நம்ம சக்ஸஸ் பண்ணலாம். அது மாதிரி அந்த கிரகத்தோட தொழில் என்ன அப்படி நம்ம செஞ்சால் மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். நிறைய பேர் நிறைய தொழில் பண்ணுவாங்க, அதை சரி கடைசி வரைக்கும் நான் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போனாங்கன்னு பார்த்தீங்கன்னா அது கேள்விக்குறி தான். அப்படி இருக்கவே வாய்ப்பு இல்லை. அதெல்லாம் பார்த்து ஜாதகத்தில் ரொம்ப தெளிவாக துல்லியமாக பார்க்கலாம் மேடம். இதெல்லாம் வந்து யாருமே பார்க்குறது கிடையாது. நம்மளோட ஒரு தன்னம்பிக்கை இருக்கும், நம்ம முயற்சி நம்ம செய்வோம். பட் ஆனால் அதில் ஜெயிச்சோமாங்கிறதுலாம் ரொம்ப கொஸ்டினாக தான் இருக்கும். நிறைய பேர் நிறைய தொழிலை மாற்றிக்கிட்டே இருப்போம், செஞ்சுக்கிட்டே இருப்போம். அதில் வந்து எல்லாத்துலேயும் நம்ம வெற்றி அடைஞ்சோமாங்கிறது சொல்ல முடியாது. அதனால் பர்டிகுலர் டயத்தை அந்த பர்டிகுலர் தசை அதுக்குன்னு நடத்தும்போது எப்போ ஒன்றுமே பொருளாதாரத்தில் எவ்வளோ நலிவடைஞ்சிருந்து ஒரு 10,000 ரூபாயை வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணால் அவன் மிகப்பெரிய கோடி சொன்னான் அப்படி அந்த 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 நேரத்தை மட்டும் கரெக்டாக கால்குலேஷன் பண்ணி நம்ம கல்யாணமோ தொழிலோ பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
திருமண தடை அப்படிங்கிற விஷயம் நிறைய பேருக்கு இருக்கு அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்டே பேசியிருந்தோம். திருமண தடைக்கு நிறைய பேர் நிறைய விதமான பரிகாரங்கள் சொல்லியிருந்தாலும் இந்த ஒரு சின்ன விஷயம் பரிகாரமா பண்ணுங்க, கண்டிப்பா திருமணம் வந்து உங்க வாழ்க்கையில உங்க வீட்லயும் நடக்கும் அப்படின்னா அது என்ன பரிகாரம்?
கல் உப்பு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்மளே போயிட்டு பண்ணி கொடுப்போம். இப்போ கல் உப்பு சுத்தமான தண்ணியில் கல் உப்பு எடுத்துக்கிட்டு நம்ம வெண்கல சொம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கும்பாபிஷேகத்துக்கெலாம் பண்ணுவாங்கள்ல, அதில் ஃபுல்லு நிற சொம்பாக தண்ணி வச்சுட்டு அந்த நிற சொம்பில் கொஞ்சம் பன்னீர் அதில் கலந்துடணும். இது பண்ணிவிட்டு நம்ம கல் உப்பு அது வந்து அவங்க புதுசாக இதில் வாங்கி வச்சு அந்த கல் உப்பை அதில் ஃபுல்லாக அந்த சொம்பில் போட்டு தண்ணியோடு போட்டுட்டு மா இலையை சுற்றி வச்சுட்டு அதில் கும்பம் வைப்பாங்க சொன்னால் தேங்காய், புது தேங்காய் வச்சுட்டு சுற்றி மல்லிகைப்பூவெல்லாம் அதை அலங்கரிச்சிட்டு நம்ம எந்த பர்டிகுலர் டைம் நடக்குதோ, இப்போ கல்யாணத்துக்காக பண்ணுறாங்கன்னு வைங்களேன், அந்த கல்யாணத்துக்காக இப்போ 7ஆம் அதிபதி தசை நடக்குது, இல்லை 7ஆம் அதிபதி தசை இப்போ வரவே இல்லை.
ம். ம்.
ஆனால் அந்த அவங்களுக்கு வந்து அந்த அந்த இப்போ 7ஆம் இடங்கிறது ஒரு செவ்வாய் வருதுன்னு வைங்களேன். இப்போ 7ஆம் அதிபதி செவ்வாய் இருக்குன்னா செவ்வாய்க்கிழமை வர செவ்வாய் ஓரையில் காலையில் அது வளர்புற 15 நாளில் தான் பண்ணணும்.
ம்.
வளர்பிறை திதி 15 நாள் இருக்குல்ல, அதில் வளர்பிறை திதியில் காலையில் 6 to 7 ஸ்டார்டிங்கில் ஆரம்பிக்கும்.
ம்.
இந்த ஓரையில் இந்த பூஜை பண்ணோம் அப்படின்னா இந்த கிரகம் பலமடைஞ்சு இருக்குது, ஒரு பாசிட்டிவ் வைப்புக்கு வரும். ஒரு 90 நாளில் 100% அது வெற்றி இருக்கும். அந்த கல்யாணமாக இருக்கட்டும், இதே விஷயந்தான் பொருளாதாரமாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு மகாலட்சுமி சம்மந்தம். இப்போ வந்து ஒரு பெண் வந்தால் மகாலட்சுமி சொல்கிறாங்கல்ல, அது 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 அந்த சம்மந்தமாக இந்த நான் சொல்கிற அந்த கிரகத்தோட எந்த கிரகம் பலவீனமாக இருக்கோ அந்த டயத்தில் பண்ணணும். அதை அப்படி பண்ணுனா ஒரு வாழ்க்கையில் ஒரு வெற்றி இருக்கும்.
குழந்தை பேரு அப்படிங்கிற ஒரு விஷயமுமே நிறைய பேருடைய கனவாவே இருக்கு. இப்ப நிறைய பேர் ஐவிஎஃப் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நோக்கி போறாங்க சார். அந்த ஐவிஎஃப்மே ஃபர்ஸ்ட் கிளிக் ஆக மாட்டுதுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. 5 தடவை 6 தடவைக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து அந்த ஐவிஎஃப் கை கொடுக்குது அப்படின்னு. இதுக்கான காரணம் என்ன சார்? ஏன்னா ஒரு வாட்டி பண்ணும்போது அது கிளிக் ஆக மாட்டுது, சில பேருக்கு அது ஆயிடுது, ஒரு சில ஜாதகக்காரங்களுக்கு அது ஆக மாட்டுது அப்படின்னா அதுக்கும் கர்மாக்குமே ஒரு சில கனெக்டிவிட்டி இருக்குமோ?
ஆமாம் மேடம். இப்போ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டில் போகிறாங்கன்னு வைங்களேன். இப்போ அந்த 5ஆம் அதிபதி மறைஞ்சிருக்கும், சில எல்லாம் அசுப கிரகத்தோட தொடர்பு கொண்டிருக்கும், இல்லை அசுப வீட்டில் உட்காந்துருக்கும். இது மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும்போது நம்ம குழந்தை வந்து தடைப்படும். அப்போ அது எந்த இடத்துக்கிட்ட இப்போ வந்து செவ்வாயோட வீட்டில் உட்காந்து மறைஞ்சு போச்சுன்னு வைங்களேன், அப்போ சிசேரியனு இது மாதிரி ட்ரீட்மெண்ட்டு மருத்துவ முறையில் தான் அந்த குழந்தை பிறக்குங்கிற ஒரு அமைப்பு வரும். அப்போ அந்த நேரத்துலலாம் நம்ம என்ன பண்ணோம்னா நம்மளோட பரிகாரமே ஒரு சில விஷயம் நம்ம சொல்லணும் பார்த்தோம்னா தேனுக்கும் இப்போ இதே மாதிரி இந்த கிரகம் எந்த இப்போ 5ஆம் அதிபதி அதை கனெக்ட் பண்ணிவிட்டு அது அந்த அந்த டைம் எந்த டயத்தில் வருதோ அந்த பர்டிகுலர் அந்த ஓரையில் அந்த தேனு நம்ம ஒன்று செஞ்சு கொடுப்போம் மேடம். அந்த தேனு நம்ம அந்த அவங்க வீட்டில் போய் அந்த பூஜை அறையில இருந்து தான் அதை பண்ணணும்.
ம்.
அந்த பெண்ணு முன்னாடி உட்காந்துருக்கணும். பண்ணிவிட்டு அந்த தேனை கொடுத்தோம் அப்படின்னா அதே 90 நாளில் அந்த பர்டிகுலர் டயத்தை அந்த கிரகத்தை ஆக்டிவேஷன் பண்ணுறோம்.
ஆ.
அது அது அந்த கிரகம் வந்து பலவீனமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு பொசிஷனில் தான் நம்ம வந்து குழந்தை தடை பண்ணணும். அப்போ பர்டிகுலர் டயத்தில் தான் அதை பண்ணணும். என்ன பண்ணாலும் நம்ம ஜாதகத்தில் அந்த பர்டிகுலர் டைம் நடக்கணும் நமக்கு. நம்ம அது சப்போஸ் அது நடக்கலை அப்படின்னா அது அது வேஸ்ட். அதே மாதிரி அந்த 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 5ஆம் அதிபதி எந்த இடத்துக்கிட்ட எந்த வீட்டில் உட்காந்துருக்கு அந்த நாளில் வர்ற அந்த ஓரையில் அது வளர்புறையில் அது மாதிரியே கொடுத்து அந்த தேனை அந்த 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 டயத்தில் அந்த அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே செஞ்சு பண்ணோம்னா பாசிட்டிவ் இருக்கும். அதே மாதிரியே நீங்கள் அந்த இந்த குழந்தையுமே பார்த்தீங்கன்னா தடையாகிட்டே இருக்குது, இப்போ ட்ரீட்மெண்ட் பார்த்து நமக்கு தடையாகிட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அந்த தசா புத்தி ஒத்தே போகாது.
ம்.
ஒரு 4 வருஷம் ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க, இல்லை ஒரு 5 வருஷம் ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க அப்படின்னா ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, ஐவிஎஃப் பண்ணுவாங்க, பிரச்சனை ஆகிட்டே இருக்கும். ஆனால் அந்த பர்டிகுலர் டைம் வரும்போது மட்டும்தான் கிளிக் ஆகும். நீங்கள் என்ன தான் நீங்கள் செலவு பண்ண, அதுக்கு தான் ஜாதகத்தில் குழந்தை பாக்கியத்துக்கெலாம் ஜாதகத்தில் பார்த்துக்கிட்டு ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறோம் அப்படின்னா எந்த நேரத்தில் பர்டிகுலர் டயத்தில் போகணும்.
ம்.
அதுவுமே சில பேருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க, ஒரு 4 டைம் 5 டைம் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, அப்புறம் என்னடான்னு விட்டுருவாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க நார்மலாகவே கன்சீவ் ஆயிடுவாங்க.
ம்.
அது மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு. அதுக்கெலாம் காரணம் என்னென்னா அவங்க பண்ண ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம வந்து இப்போ ஒரு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், உங்கள் வீட்டில் குழந்தை என்னாச்சுப்பா இந்த மாதிரிக்கு ஒரு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அது மாதிரி இருக்கும்போது ட்ரீட்மெண்ட்டுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. சப்போஸ் அந்த நேரம் சரியான நேரம் இல்லைன்னு வைங்களேன், என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் நடக்காது, அவங்களும் வெறுத்து போய் உட்காந்துருவாங்க. ஆனால் நார்மலாக பார்த்தீங்கன்னா திடீர்னு வைத்தியமே ட்ரீட்மெண்ட்டே பார்க்காம நமக்கு வந்து கன்சீவ் ஆகுங்க. அதுக்கெலாம் காரணம் இருந்தால் அந்த நேரம் தான். இப்போ பண்ணி அப்போ ஏற்கனவே நடந்துக்கிட்டு இருந்த டைம் விரயமாயிருக்கும், பணம் தான் விரயமாயிருக்குமே தாண்டி இது நடந்திருக்கு. இன்னொன்று எதுவுமே நான் இது பண்ணி என்னடான்னு வெறுத்து போய் உட்காந்துருப்பாங்க, கன்சீவ் ஆயிருப்பாங்க. இதெல்லாம் அந்த பர்டிகுலர் டைம் இருக்கும். அப்போ அந்த பர்டிகுலர் டயத்தில் எது பண்ண நடந்தாலும் தான் மேடம் கரெக்ட். அதுக்கு தான் கல்யாணமே அந்த பர்டிகுலர் நேரத்தில் பண்ணணுங்கிறது.
சும்மாலாம் கோச்சார பலனை வச்சுலாம் கல்யாணம் பண்ணோம்னா அதெல்லாம் தோல்வி தான் மேடம் வரும். அது 100%. இப்போ நான்லாம் வந்து பொருத்தத்தை மட்டும்லாம் பார்க்க மாட்டேன். தசாபுத்தி கரெக்டாக இருக்கா, மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் 100% வந்து கடைசி வரைக்கும் வாழ்வாங்களா, இப்படி பார்த்து தான் அந்த இது பண்ண. நிறைய ஜாதகத்தில் பொருத்தம் இருக்க ஜாதகத்தை ரிஜெக்ட் பண்ணிடுவேன். குணாதிசயம் ஒத்து போகாது, பொருத்தம் இருக்கும், குணாதிசயம் எப்படி ஒத்து போகும்? பணம் வேணும்ல, பணம் இல்லைன்னா ஃபஸ்ட்டு ஒத்தே போகாது யாருக்கிட்டையுமே. இதெல்லாம் பார்த்து தான் நான் வந்து ரொம்ப தெளிவாக பொருத்தம்லாம் பார்த்து சொல்லுவேன் மேடம்.